வணக்கம் விளையாட்டு வீரர்களே. கடந்த சில நாட்களாக கிரிக்கெட் உலகில் பரபரப்பாக பேசப்பட்ட முக்கியமான விஷயம் இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது போட்டி. கிட்டத்தட்ட ஒரு ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியை போல பரபரப்பாக நடைபெற்று முடிவுக்கு வந்தது. ஆனால் சுப்மன் கில்லை விட பென் ஸ்டோக்ஸ் சிறப்பாக அணியை வழிநடத்தி வெற்றியை தேடிக் கொடுத்திருக்கிறார். அதே நேரம் ஆஸ்திரேலியா மேற்கிந்திய தீவுகளுக்கான விஜயத்தை மேற்கொண்டு அங்கு ஆடி வருகிறது. மூன்று டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளிலும் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றாலும் மூன்றாவது போட்டியில் ஆஸ்திரேலியா உலக சாதனை படைத்தது. மேற்கிந்திய தீவுகள் படு மோசமான ஒரு உலக சாதனையை படைத்திருக்கிறது. இந்த விவரங்களோடு சேர்த்து நாளை ஆரம்பமாக இருக்கிறது இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதியுமான இருபதுக்கு இருபது போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில். அந்த போட்டியினுடைய முழுமையான விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம்.
இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி நேற்று லண்டன் லோர்ட்ஸ் மைதானத்தில் நிறைவுக்கு வந்தது. அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு போட்டி, பரபரப்பான ஒரு போட்டி, பல சாதனைகள் படைக்கப்பட்ட போட்டியாகவும் சர்ச்சைகள் எழுந்த போட்டியாகவும் அமைந்தது. காரணம், முதலில் துடுப்படுத்தாடி இங்கிலாந்து முன்னூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தது. இந்தியாவும் முதல் இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடி முன்னூற்று எண்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தது. இதுவும் ஒரு சாதனையாகவே கிரிக்கெட் உலகில் பார்க்கப்படுகிறது. ஆனால் இங்கிலாந்து இரண்டாம் இன்னிங்ஸில் நூற்று தொன்னூற்றி இரண்டு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்து இந்தியாவுக்கு நூற்று தொன்னூற்று மூன்று என்ற இலக்கை வழங்கியது. ஆனால் இந்தியா நூற்று எழுபது ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இந்தியா சார்பாக ரவீந்திர ஜடேஜா மட்டுமே நிதானமாக ஆடி அறுபத்தோரு ஓட்டங்களை பெற்று களத்தில் ஆட்டமிழக்காதிருந்தார். இறுதியில் முகமது சிராஜ் போல்டு முறை மூலம் ஆட்டமிழந்ததன் மூலமாக இந்திய அணியின் வெற்றி கனவு தகர்ந்து போனது. வெறும் இருபத்தி இரண்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்தியா தோற்று போனது. தோல்வி குறித்து சுப்மன் கில் கூறிய விஷயம் இதுதான். துடுப்பாட்ட வீரர்கள் மிக வேகமாக துடுப்படுத்த ஆட முயற்சி செய்து ஒரு ஐம்பது ஓட்ட இணைப்பாட்டத்தை கூட பகிர்ந்து கொள்ள முடியாமல் ஆட்டம் இழந்ததுதான் இந்த போட்டியினுடைய தோல்விக்கு காரணம். அதே நேரம் முதல் நாளில் நாங்கள் இறுதி நேரத்தில் நான்கு விக்கெட்டுகளை பறிகொடுத்தோம். அதுவும் ஒரு முக்கியமான காரணம். இந்த தொடரை இன்னும் சுவாரஸ்யமிக்கதாக இந்த போட்டி மாற்றியிருப்பதன் காரணமாக மீதமாக உள்ள இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளோடு நாங்கள் களமிறங்குவோம் என்ற மாதிரி அவர் கூறியிருக்கிறார். அதே நேரம் பென் ஸ்டோக்ஸ் இந்தியாவுக்கு எதிரான இந்த வெற்றியை தொடர்ந்து மீண்டும் தனது அணித்தலைமை தொடர்பான கேள்விகளுக்கு, விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். நேற்றைய போட்டியிலே இந்தியாவுக்கு தக்க பதிலடியை கொடுத்தது இங்கிலாந்து. போட்டியின் சிறப்பாட்டக்காரராக பந்துவீச்சில் சிறப்பாக செயற்பட்ட பென் ஸ்டோக்ஸ் தெரிவு செய்யப்பட்டார். அதே நேரம் இக்கட்டான நிலைமையில் துடுப்படுத்தாடியும் அவர் ஓட்டங்களை குவித்திருந்தார். ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரிலே இரண்டுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் இப்போது இங்கிலாந்து முன்னிலை வகிக்க அடுத்த போட்டிக்கான எதிர்பார்ப்புகள் அதிகரித்திருக்கிறது. அடுத்த போட்டியிலும் இங்கிலாந்து வெற்றி பெற்றால் தொடர் இங்கிலாந்து வசமாகிவிடும். அடுத்த போட்டி இடம்பெற இருக்கிறது மான்செஸ்டரில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை. அந்த போட்டியினுடைய முடிவை பொறுத்துத்தான் தொடர் யாருக்கு என்று சொல்ல முடியும். அதே நேரம் சுற்றுலா ஆஸ்திரேலிய அணிக்கும் மேற்கிந்திய தீவுகளுக்கும் இடையிலான டெஸ்ட் போட்டி நேற்று நடைபெற்றது. இந்த போட்டியிலே மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக அபார வெற்றி பெற்றது ஆஸ்திரேலிய அணி. மேற்கிந்திய தீவுகள் இரண்டாம் இன்னிங்ஸில் துடுப்படுத்தாட களத்துக்குள் வந்தது முதலே அந்த அணி தடுமாறியது. இருபத்தி ஏழு ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கிரிக்கெட் உலகில் மோசமான சாதனையை பதிவு செய்தது இந்த மேற்கிந்திய தீவுகள். நூற்று எழுபத்தாறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்றது. இதிலே பந்து வீச்சிலே ஸ்காட் போலான் ஹேட்ரிக் சாதனை படைத்திருந்தார். பகலிரவு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியிலே ஹேட்ரிக் சாதனை படைத்த முதல் வீரர் என்ற சாதனை அவர் படைத்ததோடு டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் ஹேட்ரிக் சாதனை படைத்த மற்றொரு ஆஸ்திரேலிய வீரர் என்ற சாதனையை படைத்தார். Mitchell Starc, Josh Hazlewood, Scott Boland இந்த மூவரும் சேர்ந்து மேற்கிந்திய தீவுகள் அணியை சுருட்டி எடுத்தார்கள். இருபத்தேழு ஓட்டங்களுக்குள் ஒரு அனுபவ டெஸ்ட் அணி ஆட்டமிழப்பது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது நேற்று நடந்தது. அதிலும் இந்த மிச்சல் ஸ்டார்க் ஏழு தசம் மூன்று ஓவர்களில் நான்கு ஓட்டமற்ற ஓவர்களை வீசி ஒன்பது ஓட்டங்களுக்குள் ஆறு விக்கெட்டுகளை சாய்த்தார். ஸ்காட் போலான் ஹாட்ரிக் சாதனை படைத்தார். மேற்கிந்திய தீவுகள் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் படுமோசமான ஒரு சாதனையை பதிவு செய்திருக்கிறது. பகலிரவு போட்டிகளில் ஹாட்ரிக் சாதனை படைத்த முதல் ஆஸ்திரேலிய வீரர் என்ற சாதனை அவர் படைத்தார். குறிப்பாக மிச்சல் ஸ்டார்க் போட்டியினுடைய போக்கை மாற்றியிருந்தார். அவர் சிறப்பாக பந்து வீசி பதினைந்து பந்துகளுக்குள் ஐந்து விக்கெட்டுகளை அவர் சாய்த்திருந்தார். இதுவும் ஒரு சாதனையாகவே பார்க்கப்படுகிறது. டெஸ்ட் கிரிக்கெட்டை எடுத்துக்கொண்டால் இதற்கு முதல் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் தென்னாப்பிரிக்கா இரண்டு முறை முப்பது ஓட்டங்களுக்குள் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் ஆட்டமிழந்துதான் சாதனையாக இருந்தது. அதற்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தில் இங்கிலாந்திடம் இருபத்தாறு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் பறிகொடுத்து டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் அதிகுறைந்த ஓட்டங்களை பெற்ற அணி என்ற மோசமான சாதனை பட்டியலிலே நியூசிலாந்து முதலாம் இடத்தில் இருக்க, இப்போது மேற்கிந்திய தீவுகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இருபத்தேழு ஓட்டங்களுக்குள் சகல விக்கெட்டுகளையும் இழந்து அந்த மோசமான சாதனை பட்டியலிலே இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. சர்வதேச டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிகளுக்கான தரவரிசையிலே ஆஸ்திரேலியா மூன்று போட்டிகளில் முப்பத்தாறு புள்ளிகளோடு முதலிடம், இங்கிலாந்து மூன்று போட்டிகளில் இருபத்தி நான்கு புள்ளிகளோடு இரண்டாம் இடம், மூன்றாம் இடத்தில் இலங்கை இருக்கிறது இரண்டு போட்டிகளில் பதினாறு புள்ளிகள், நான்காம் இடத்துக்கு பின்தள்ளப்பட்டிருக்கிறது இந்தியா மூன்று போட்டிகளில் பன்னிரண்டு புள்ளிகள். இலங்கை பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இருபதுக்கு இருபது போட்டி நாளை இடம்பெறப் போகிறது கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில். முதல் போட்டியிலே இலங்கையும் இரண்டாவது போட்டியிலே பங்களாதேசும் வெற்றி பெற, இப்போது மூன்றாவது போட்டியிலே வெற்றி பெறுகின்ற அணி தொடரை கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நாளை இரவு ஏழு மணிக்கு இந்த போட்டி ஆரம்பமாக போகிறது. எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இலங்கை அணி எப்படியான மாற்றங்களோடு களமிறங்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். கடந்த போட்டியிலே பங்களாதேஷ் அபார வெற்றி பெற்றிருப்பதன் காரணமாக இரண்டு அணிகளுக்கும் சம அளவு வெற்றி வாய்ப்பு இருப்பதாகவே நம்பப்படுகிறது. இலங்கை அணியை எடுத்துக்கொண்டால் கடந்த போட்டியிலே துடுப்பாட்டத்தில் விட்ட சில பிழைகள் தான் தோல்விக்கு காரணம் என சரித் அசலங்க குறிப்பிட்டிருக்கிறார். துடுப்பாட்ட வீரர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கிறது. குறிப்பாக இலங்கை அணியிலே கடந்த போட்டியிலே வாய்ப்பு கிடைத்தும் சரியாக பயன்படுத்தாமல் போயிருக்கிறார்கள் துடுப்பாட்ட வீரர்கள். குசல் ஜனித் பெரேரா, குசல் மெண்டிஸ், பத்தும் நிசங்க இவர்களோடு கமிது மெண்டிஸ், அவிஷ்க பெர்னாண்டோ அதிகம் எதிர்பார்க்கப்பட்டவர். அணித்தலைவர் சரித் அசலங்கவும் கடந்த போட்டியிலே சிறப்பாக செயல்படவில்லை. இலங்கை அணியுடைய பந்து வீச்சு சிறப்பாக இருந்தாலும் துடுப்பாட்டம் கை கொடுக்காதன் காரணமாக கடந்த போட்டியிலே தோல்வியை சந்தித்திருக்கிறது. வென்றாக வேண்டிய தேவை கட்டாயம் இருக்கிறது. இலங்கை எப்படி பங்களாதேஷை நாளை எதிர்கொள்ளப் போகிறது என்பதை பார்க்கலாம்.